அன்னை இந்திரா காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு madurai ஜான்சி ராணி பூங்காவில் அமைந்துள்ள அன்னை இந்திரா காந்தியின் திருவுருவ சிலைக்கு virudhunagar பாராளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அன்னை இந்திரா காந்தியின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த விழாவில் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கார்த்திகேயன், காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பி ஜே காமராஜ், ராஜா ஹசன் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள், தலைவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன.
லேடிஸ் கிடீஸ் இருந்தா கூப்பிடுங்க.
அன்னை இந்திரா காந்தியின் புகழ், பாரத ரத்னா.
யாரும் மேல ஏற வேண்டாம். ஒரு மாதிரி
காங்கிரஸ் பேரியக்கம், அன்னை இந்திரா காந்தியின் புகழ், அன்னை இந்திரா காந்தியின் புகழ், தலைவர் காமராஜர் நாமம், பெருந்தலைவர் காமராஜர் நாமம், காங்கிரஸ் பேரியக்கம்.